இரணியல் பகுதி ஐயாவுடைய பக்தர்கள் சில ஆட்கள் வருகிறார்கள், அவர்களை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
ஐயா ஐயா
ஐயா, ஐயாவுடைய நாமங்கள் சொல்லுவீங்களா?
ஐயாவுடைய திருப்பணிகள் எல்லா மக்களுக்கும் நன்மையை சேரணும்.
ஆ ஆ
ஐயா அரகரா சிவசிவா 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 சிவனே ஐயா.
ஆ ஆ
எங்கள் ஐயா அரகரா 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 சிவசிவா சிவசிவா. எங்கள் ஐயா அரகரா அரகரா சிவசிவா சிவசிவா சிவசிவா. எங்கள் ஐயா அரகரா அரகரா சிவசிவா சிவசிவா. ஐயா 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 ஐயா.
ஐயா உண்டு.
ஐயாவுடைய பெருமையை பற்றி சொல்லப்படுவதா இருந்தால் எல்லா மக்களும் சான்றோர் பெற்ற மக்கள்.
ஆ ஆ
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஐயா செய்த பிழைகளை காத்து ரட்சிக்கப்பட்டு திருச்செந்தூரில் உதித்து சாமித்தோப்பு என் அப்பன் சிவனடியாருடைய பக்தர்களாட்டு ஏந்தி தர்மம் எடுத்து தர்ம வழிகளை நாங்கள் காட்டி வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு மக்களிடம் வந்து தர்மம் செய்து கொண்டு பாரம் ஐயாவினுடைய ஒரு பெருமையை வந்து அவையை வந்து கேட்டாலும் சரிதான், எந்த மக்கள் கேட்டாலும் திருக்குறள்னால அவருடைய திருப்பணிகளுக்கு எல்லா மக்களும் நன்மைகளை செய்துவிட்டு எல்லா மக்களும் பெருமைகளை தேடி வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, சாமியை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி.
ஐயா ஐயா ஐயா.
சாமிகள் வந்து இந்த திருவிழா காலங்களில் மட்டும்தான் அந்த மாதிரி வீடு சந்திச்சு போவீங்களா? எல்லா தர்மம் மொத்தம் வேற செய்யுது.
இல்லை, நான் தர்மம் எடுப்பேன். ஆ மொத்தமாக நான் தர்மம் எடுத்து தர்மம் செய்வேன்.
கோயிலில் போய் அன்னதானம்.
அன்ன தர்மம் எனக்கு பதிவு சின்ன ஆலங்குளத்தில் இருக்கு.
ஆ பதி இருக்கா? பதி எந்த ஊரில் இருக்குது? ஆலங்குளம்.
ஆலங்குளம் ஆலங்குளம் குறிஞ்சி நகர் பரம்பு.
அப்போ ஆலங்குளம் தூத்து தூத்துக்குடி மாவட்டமா?
இல்லை, தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்
அப்போ ஐயாவுடைய மக்கள் வந்து நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்களில் தான் இருக்குது. விருதுநகர், கோயில்பட்டி.
கோ கோவில்பட்டி அங்கே கிடையாது, விருதுநகர் ஏரியாவில் கிடையாது.
ஆ
இப்போ வந்து ஐயா பிரபலமாகி வந்து சென்னையில் தெருவுக்கு தெரு வந்து உண்டு.
ஆ சென்னை, ஆ பம்பாயில் இருக்கு இல்லையா?
பாம்பையில் இருக்குது, பாம்பையில் இருக்குது.
வெளிநாட்டிலையும் கிளைகள் வந்ததா தகவல் வந்து வந்தாச்சு இல்லையா?
வெளிநாட்டில் கிளைகள் இப்போ வந்தாச்சு. இப்போ எல்லா இடத்துலையுமே ஐயாவுடைய இருக்கிறவர் உலகம் மொத்தம் பரவியாச்சு.
அப்போ ஐயாவுடைய பெருமை உலகம் மொத்தம் பரவியாச்சு. ஆ
திருப்பணிகள் எங்கெங்கே இருக்கோ இப்போ உலகம் ஃபுல்லாட்டை எந்தெந்த திருக்கோயில் திருநாமங்களை வைத்து அவர்கள் வந்து அணிவிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வழியைத்தான் காட்டி கொடுத்தார்.
ஆ ஆ ஆ அவருக்கு தான் இல்லையா?
அவருடைய காட்சி என்றிருந்தாலும் அவர் காட்சி கொடுப்பார். திருச்செந்தூரில் அவர் பிறந்து உதிச்சு சுவாமித்தோப்பில் இருக்கும் பிள்ளைகளை முட்டப்பதி, அம்பலப்பதி, தோரப்பதி, அவதரகப்பதி, துளசிப்பதி, தர்மப்பதி, அன்புப்பதி, அரசன்பதி எல்லா பதிகளையும் போய் அவர் சீரும் சிறப்புமாட்டு மக்களுக்கு பணிவிடை செய்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் பணிவிடையே எல்லாருக்கும் சித்தம்.
ஆ சரி சரி, ஐயாவை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி.
ஐயா ஐயா.
என்னுடைய சார்பாக ஐயாவுக்கு ஒரு சின்ன காணிக்கை, பெரிய காணிக்கை தரக்க எனக்கு முடியல.
தர்மம் மதி, தர்மம் போதும், சுர கொடுக்கிறது.
இந்தா சாமி, இந்த கொடுக்கல. சரி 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 சாமி, எனக்கும் ஒரு நாமம், சிவனுடைய நம்ம நாமம் எனக்கு ஒன்று தருங்க.
சிவனே ஐயா, சிவனே ஐயா, ஐயா ஐயா ஐயா
ஆ சரி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ஐயா. வெற்றி நன்மையே நடக்கும் ஐயா.
ஓகே ஓகே.